செந்தில் பாலாஜி சதி பண்ணா நிரூபிங்க. செந்தில் பாலாஜிக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். சும்மா போற போக்குல சொல்லக்கூடாது.
வெளியில கோர்ட்டுக்கு வெளியில இதுல சதி இருக்குது அல்லது இவங்கெல்லாம் காரணம் அவங்கெல்லாம் காரணம்னு பேசுறாங்க. ஆனா கோர்ட்டுக்குள்ள இது ஒரு விபத்துன்னு ஏன் போய் நிக்கிறாங்க?
இல்லை, அதுதான் யோக்கியம் இல்லைன்னு சொன்னேன். ரொம்ப சார் ரொம்ப பாமரத்தனமாக அந்த வார்த்தையை பயன்படுத்தினேன். அவங்கள காயப்படுத்தணும்னு எனக்கு நோக்கம் இல்லை. நான் ஒரு சாதாரண வெகு பொதுஜனமாக இருந்து அந்த வார்த்தை, உங்களிடம் என்ன யோக்கியம் இருக்கு? அப்போ எதுக்கு சமூகத்தில் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தணும், உங்கள் தொண்டர்களை அந்த வெறியிலேயே வச்சிருக்கணும்னு இந்த மாதிரி பேசுறீங்களா? சரி, ஒன்றும் இல்லை, கோர்ட்டில் கூட சொல்லலை, எங்களுக்கு ஒரு பதட்டமாக இருந்துச்சு, வக்கீலே படாத பாடுபட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணோம், நாங்கள் வழக்கறிஞர்கள் வைப்பதையும் தடுத்தார்கள் அப்படின்னா சார் ரைட், அதெல்லாம் தாண்டி நீங்கள் ஜெயிச்சு உங்கள் வாதப்படி நீங்கள் கேட்ட ஒரு இது ஒரு வகையில் கிடைச்சிருக்குன்னு வச்சுக்கோ.
தடுத்தாங்க.
சிபிஐ விசாரணை தொடங்க போகிறாங்கல்ல, ஆதாரங்களை கொண்டு போய் சிபிஐயில் கொடுக்கட்டும். செந்தில் பாலாஜி இல்லை, எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் ஆதாரங்களை கொடுத்து அவங்க மேலே சட்ட நடவடிக்கை உள்ளாக்கி தண்டனை வாங்கி கொடுக்கட்டுமே. யாரும் இனிமேல் எதுவும் தடுக்க வழியில் இல்லை. இனிமேலும் அதை செய்ய தவறுனாங்கன்னா தமிழ்நாட்டு மக்களை அவங்க முட்டாளா நினைச்சிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம் தவெகவினர்.
அறுபது வருட நம்பிக்கை ஆனந்த் பனியன்ஸ் அண்ட் பிரீஃப்ஸ்.